அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? ஆவிக்குரிய செயல்பாடே ஆண்டவர் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அப்ப நாம் தூய ஆவி பெற்றவர்களாக இருந்தால், இறை சிந்தனையோடு நாம் எப்பொழுதும் இருந்தோம் என்றால் அவர் நம்மளை செயல்படுத்துவார் நிறைவாக, இல்லையா? இன்று நமக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிவார். இறைவா எனக்கு இது வேண்டும் என்று நீங்கள் கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக நீங்கள் எண்ணுவதற்கு முன்பாக அவர் உங்களுக்கு செய்து தருவார். எது தேவையோ அது செய்து தருவார். நான் புலம்பலாக அல்ல, நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். நாம் நீர் தருவீர் ஆண்டவரே என்று நாம் கேட்கும்போது அது எல்லாமே நிறைவாக தருவார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை பதிமூன்றிலிருந்து பதினைந்து முடிய. ஆவிக்குரியவர்களுக்கு ஆவிக்குரியவற்றை பற்றி விளக்கம் கூறும்போது நாங்கள் மனித ஞானத்தால் கற்றுக்கொண்ட சொற்களை பேசுவதில்லை, மாறாக தூய ஆவியார் கற்றுத்தரும் சொற்களையே பேசுகிறோம். மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. அவை அவருக்கு மடமையாய் தோன்றும். அவற்றை அவரால் அறிந்து கொள்ளவும் முடியாது. ஏனெனில் அவற்றை தூயாவின் துணை கொண்டே ஆய்ந்து ஆய்ந்துணர முடியும். ஆவிக்குரியவரோ அனைத்தையும் ஆய்ந்துணர்வார். எவரும் அவரை ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. Praise the Lord. ஏனென்றால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழும்போது ஆவிக்குரியத்தை பற்றி நாம் விளக்கம் சொல்லும்போது, இப்போ நமக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதை நாம் ஒருத்தரோட ஒருத்தர் பகிர்ந்து கொள்ளும்போது எது நன்மை, இது நல்லது அப்படிங்கிறத எடுத்து கூறும்படி ஆவியானவர் ஒவ்வொருத்தருக்கும் உணர்த்துவார். எல்லாருடுமே ஆவியானவர் இருக்கிறார். இருக்காரா இல்லையா? இருக்கார். அந்த ஆவிக்குரியவர் நம்மளை அப்படியே தூண்டுவார். எதை பேச வேண்டும், எதை பேச வேண்டாம் என்பதை சொல்லுவார் நமக்கு. அப்படி அவர் தூண்டும் போது ஆவிக்குரிய செயல்பாடு அனைத்துமே ஒருவருக்கொருவர் நாம் பகிர்ந்து கொள்கிறோம். ஆவிக்குரிய செயல்பாடை அறியாதவர்கிட்ட போய் நாம் ஆவிக்குரிய செயல்பாடை சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ம், சொல்லவே முடியாது. அது எப்படின்னா பானைக்குள்ள நெருப்பை மூட்டி டப்ப டப்பான்னு வெடிக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். நம்ம எனர்ஜி வீணாக போயிடும். நம்ம சொன்னதில் அர்த்தமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க நம்ம நம்மளை பார்த்து ஒரு நக்கலாக சிரிப்பு சிரிச்சுட்டு போவாங்க. அப்படிப்பட்டவங்களோடு நாம் எதுவும் பேசாதவாறு இறை மக்களோடு, ஆவிக்குரிய செயல்பாட்டில் இருப்பவர்களோடு பேச வேண்டும். இல்லை என்றால் பேச ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இறைவனோடு பேசுங்க, உங்கள் ஆன்மாக்களே பேசுங்க, ஆழ்ந்து அப்படியே அவருக்குள்ள போங்க. அவர் உங்களுக்கு அது ஒரு நிறைவான அமைதியை தருவார். என்னோடு உறவாடவா காத்திருக்காரு, நற்கருணை வடிவில் காத்திருக்கிறாரு, அங்கே போவோமே, அவரோடு உறவாடுவோமே. அப்படி உறவாடும் போது ஒரு நிறைவான ஆசீர் நமக்கு கிடைக்கிறது. நாம் ஆவியானவரை ஆய்ந்து பார்க்க முடியுமா? ஏனென்றால் நாம் ஆவிக்குரிய செயல்பாட்டை செயல்படுவதனால் ஆவியானவர் நமக்கு ஒரு நிறைவான ஆசீரை தருகிறார். நாம் ஆவியானவர் நம்மளை ஆய்ந்து ஆராய்ந்து பார்ப்பார். ஆனால் ஆவிக்குரிய ஆவிக்குரியவரை ஆவியானவரை நாம் ஆராய முடியுமா? இது சொன்னது நீர்தானா?
முடியுமா? முடியும். எப்படி என்றால், தீயவனும் நம்மளிடம் வருவான், ஆவியானவரும் நம்மிடம் இருப்பார். இது ஆவியானவரா தீயவனா கண்டுபிடிக்கலாம். அது நம் எப்படி என்றால், நம் இறைவனோடு ஒன்றித்திருந்தோம் என்றால், நான் பேசவில்லை உன்னிடம், நான் உணர்த்தவில்லை என்பதை ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். அப்படி உணர்த்தும் போது நாம் நம் மனித இயல்பில் இருந்து அதை கேட்கும்போது கிடைக்காது. இறை இயல்பில் நாம் உள்ளே போனால் கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? இறைவனோடு ஒன்றித்திருக்கும் பொழுது எது நன்மை எது தீமை என்பதை கண்டுணர்ந்தபடி அவர் நம்மளை நிறைவாக வழி நடத்துவார். சரியா? அப்படி வழி நடத்துகிற அந்த கிருபைக்குத்தான் நாம் அவரிடம் மன்றாட வேண்டும். உம்முடைய கிருபை எனக்கு வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை எனக்கு வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய ஆற்றல் எனக்கு வேண்டும் என்று கேட்க வேண்டும். அப்படி அந்த வரத்தை கேட்க ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, நாங்கள் வந்து நீர்தான் எங்களோடு பேசுகிறீர், நீர்தான் எங்களை உணர்த்துகிறீர் என்பதை ஆய்ந்து பார்க்கும்படி எங்களை தூண்டுகிறீர் ஆண்டவரே. அதனால் நன்மை என்ன தீமை என்ன என்பதை நாங்கள் அறிந்து அதன்படி செயல்பட வேண்டும் என்று எங்களை நீர் வழிநடத்த போகிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. இதுகால் வரைக்கும் நாங்கள் எப்படி இருந்தோம், இனி நாங்கள் எப்படி உம்மோடு இணைந்து நடப்போம் என்பது மட்டும்தான் ஆண்டவரே. அதனால் எப்பொழுதும் நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கும் வரத்தை தர வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.